இந்த பதில் வந்து சீமானுக்கு அந்த கரிகாலன் என்கிற கல்யாண சுந்தரத்துக்கு தான் அந்த பதில். நான் கரிகாலன் என்கிற கல்யாண சுந்தரத்துக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன் இந்த பதில். கல்யாண சுந்தரா, நீ என்னடா மேடைக்கு மேடைக்கு சும்மா சும்மா உன் வாய் மறவனதை ஒட்டி ஒட்டி வந்துக்கிட்டு இருக்கோம் வாய் பேசி பேசி, இப்படியே பேசி திருடா அவனே. நானும் பார்த்துட்டேன். மறவனை வந்து கோழைத்தனமாக எதிர்த்தவன் பூரா எந்த நிலைமைக்கு இருக்கான்னு எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா மக்களுக்கும். நீ வந்து தொடர்ச்சி அந்த ஊழ வேலை பார்த்துக்கிட்டு திருடா அவனே. நட்பு சமுதாயமாக இருக்குது பள்ளர் என்கிற தேவேந்திர குல சமுதாயம் தேவர் சமுதாயத்துக்கு. நீ வந்து தேவையில்லாமல் இந்த சண்டை இழுத்து விட்டு மோதணும்னு தூண்டலான்னு நினைக்கிற. நாங்கள் வந்து வரலாறு பேசினோம்னா வேணாம். நான் வந்து இல்லை மீடியாவில் மட்டும் நான் என்ன பேசுவேன் நினைக்கிறேன். மேடை போட்டு நாளைக்கே எங்களுக்கு பேசவும் தெரியும், சரியா? நல்லா சொல்லிட்டேன்டா அவனே, நீ இதை கடைசியாக வச்சுக்கோ. நாங்களாம் பேச ஆரம்பித்தோம்னா தாங்க மாட்டேன். வரலாறு இல்லை, வரலாறுக்கு வரலாறே பேச தெரியும் எனக்கு. வேணாம், அதெல்லாம் நம்ம பழச கிளறணும்னு வச்சுக்கோ. ஒரு ஒரு ஆள் இப்படி கேள்வி கேட்க கேட்க இந்த பார்த்தியா எவ்வளோ பெரிய உன்னால் என் நட்பு வட்டாரமே சங்கடப்படுறாங்க. அவன் ஒரு ஒன்னே சொல்கிறாங்க உன் சமுதாயத்துலேருந்து, அவன் ஒரு முட்டா பயலுங்க, அவன் பேசுனா பேசிட்டு போறியான், அவனால் நம்ம வந்து பிரிய வேணாம் அப்படின்னு உன் சமுதாய மக்களே சொல்கிறாங்க, சரியா? நீ இந்த ஊழ வேலை வந்து பார்க்கறத நிப்பாட்டிக்கோடா கரிகாலா. சீமான், நீங்கள் என்ன பழைய சாமான் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? இல்லை கேட்குறேன், நல்லா சொல்லிட்டேன். சீமான், உங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாமல் நீங்களும் என்னமோ பெரிய இது மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கீங்க வலைதளங்களில். என்ன போட்டுக்கிட்டு இருக்கீங்க? பாண்டியர் வரலாறு உங்களுக்கு என்ன தெரியும்? இத்தனை எங்கே போயிருந்தீங்க? கோமால எது இருந்தீங்களா? இத்தனை பேசாமல் திடீர்னு வந்துட்டு பாண்டியர் வரலாறு 2-3 வருஷமாக பேசிட்டு இருக்கீங்க. இந்த வட்டம் நான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக தேவமாரை எதிர்த்து ஒரு ஓட்டு நீங்கள் போன வட்டம் கண்ணி இந்த வட்டம் ரொம்ப தரமட்டமாக தான் வாங்குவீங்க. நானே உங்களுக்கு ஓட்டு போட்டேன், இனி நான் ஓட்டு போடுவேன்னா என்னை வச்சு என்ன எத்தனை ஓட்டு இருக்குன்னு தெரியுமா? நான் சொன்னால் இப்போ நான் கண்ணை சச்சாலே பயலுக பூரா கேட்பாங்க அந்த அளவுக்கு எனக்கு. ஆனால் இன்னி உங்களுக்கு எவனே நாங்கள் ஓட்டும் போட மாட்டோம். முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் இருக்க தேவர் சமுதாயம் அனைவரும் உங்களுக்கு ஓட்டும் போட மாட்டோம். இந்த ஓட்டம் நீங்கள் படு தோல்வி ஆவீங்க. போன வட்டம் காட்டி நீங்கள் ரொம்ப ஓட்டு கம்மியாக தான் வாங்குவீங்க. நீங்கள் சரி நல்லா தான் தமிழ் பேசுகிறீங்க அது பேசுகிறேன்னு சொல்லி அங்கே அங்கே சுற்றி சுற்றி மொத்தமாக வச்சுருக்கீங்க ஒரு பெரிய ஆப்பு தேவமா இருக்கு. இனிமேல் உங்களோட சுயரூபம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. உங்கள் தேவமாரை பேசி தான் வளர்ந்தீங்க. தேவமாறு வரலாறை சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாத்தையும் அப்படி பெரட்டி நீங்கள் தேவமாறு இல்லைன்னா உங்கள் கட்சி இந்த அளவுக்கு வந்திருக்காது. சொல்லி சொல்லி வளர்ந்து வந்தீங்க. இப்போ டப்புன்னு ஆப்போசிட்டாக திரும்பி எங்களை தாக்கணும்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் படும் தோல்வி தான் அடைவீங்க. பாருங்கள், இந்த வட்டம் போன வட்டத்தை காட்டி உங்களுக்கு ஓட்டு வந்து தேவமாறு இளைஞர் அனைத்து ஓட்டும் குறையும். நானே ஓட்டு போட்டேன், இனி நான் போடுவேனா பாருங்கள். களத்தில் சந்திப்போம் சீமான். கல்யாண சுந்தரா சீமானை கூட சரி ஒரு வழியில் அவர் இப்படி பேசிட்டாப்புல என்ன அவர் புரியுது இல்லாமல் அதை கூட பார்த்துக்கலாம். நீ வந்து அவன் இவன் தேவரையாவை பேசி திர்ற, மறுபடியும் மேடையில் உன்னை ஏற்றி பேச விட்றாங்க இவர். அவங்கள தான் ஃபஸ்ட்டு சொல்லணும் என்னன்னு. நீ ஒன்று உன் சமுதாயத்திலே உன் வரலாறை சொல்கிறாங்கடா சார்.